ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். முதுமை எனும் பூங்காற்று அப்படிங்கிற நிகழ்ச்சியில இன்னொரு மிகப்பெரிய ஆளுமையோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஐம்பத்தஞ்சு வயசு ஆனாலே ரிட்டையர் எப்போ ஆக போறோம், வீட்டில் எப்போ உட்கார போறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல எண்பத்தி எட்டு வயசுல நூத்தி எண்பத்தி ரெண்டு நாடுகள்ல திருவள்ளுவர் சிலையை வச்சு இன்னும் அடுத்தது வந்து லண்டன்ல ஆக்ஸ்போர்ட்ல நான் வைக்க போறேன் அப்படின்னு கிளம்பியிருக்காங்க ஐயா. ஸோ எப்படி இந்த வயசுல இவங்களால இவ்வளவு தூரம் எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியுது, அதற்கு பின்னால இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, என்ன விதமான உத்வேகம் இவர்களை இப்படி செய்ய தூணுது அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர்களோட கேட்கலாம் வாங்க. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
உங்களுடைய ஒரு நாள் ரொட்டீன் அப்படிங்கிறது என்னங்க ஐயா?
ரொட்டீனுங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம். எனக்கு வந்து இப்பொழுது எண்பத்தொம்பது வயதாகிறது. ஆனால் எனக்கு இன்னும் தொழில் செய்ய வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும், அனைவருக்கும் நம்மால் இந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. என் அன்பு தாய் சந்தனத்தாய் அவர்களால். அந்த அன்பு தாய் நாங்கள் இளமையில் இருக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்பொழுது அவர் கழனிக்கு சென்று தினம் வேலை செய்வார்கள். ஒரு ரூபா சம்பளம் வரும். அதை நானும் அருமை அண்ணாச்சி விஜி பன்னீர்தாஸ் அவர்கள், அருமை அக்காள் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து நம்ம ஊரில் திருநெல்வேலியில் கூழ் கிடைக்கும்,
ஆமா. ம்.
அதை சாப்பிடுவோம்.
இப்படி இருக்கும் பொழுது அம்மா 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 அவர்களை நாம் பார்த்து கொண்டே இருப்போம். அவர்களை எங்களை பார்த்து கொடுப்பார். இந்த பிள்ளைகளுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்க முடியலையே என்று அவர்கள் எண்ணுவார்கள். நெல்லை மாவட்டத்திலே அழகப்பபுரம் என்ற சிற்றூரில் நாங்கள் பிறந்தோம். எங்கள் ஊரிலே மொத்தமே முப்பத்தைந்து வீடு தான்.
ஓ.
அங்கே இந்துக்கள், இஸ்லாமியர்கள் எல்லா மதத்திலும் இருந்தார்கள். நாங்கள் மட்டும் கிறிஸ்தவர்கள். ஆனாலும் எல்லோரிடம் ஒரு சகோதர பாசத்துடன் நாங்கள் அப்பமே நடத்தி வந்தோம். பின்பு நாங்கள் சென்னைக்கு புறப்பட்டோம். சென்னைக்கு வருவதற்கு பணம் வேண்டும். நம்ம ஊரில் திருநெல்வேலியிலே இந்த கும்பிடு கட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. காலை தொட்டு கும்பிட்டால் அவர்கள் பணம் தருவார்கள்.
ஆமாம்.
அந்த மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைச்சது. அப்புறம் அமராவதி அம்மாள் என்ற ஒரு தாயார் எங்களுக்கு ஒரு இருபத்தைந்து ரூபா கொடுத்தார்.
ஓ.
அதை கொண்டு நாங்கள் சென்னை வந்தோம். சென்னையில் வந்ததும் ஒரு சிறு வீட்டில் நாங்கள் வாடகைக்கு வந்தோம். ஆனால் முதல் முதலில் ஒரு டீ கடை வைத்தோம் சைதாப்பேட்டையில்.
ஓ.
அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா வாங்கி அது நான் நான் டீ அடிப்பேன்.
ஓ.
ஆமாம், அருமை அம்மா அவர்கள் வடை அதெல்லாம் செய்வார்கள்.
ஓகே.
அண்ணாச்சி வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. இப்படி எங்கள் குடும்பம் வளர்ந்து வருகிறது. அண்ணாச்சி அவர்கள் எப்பொழுதும் முற்போக்கு சிந்தனையாளர்கள். முன்னேற வேண்டும், நம்மால் முடியும் என்ற எண்ணத்தை உள்ளத்திலே வைத்து அவர்கள் வாழ்ந்தவர்கள். ஆகவே எங்கள் ஒரு மளிகை கடையில் இருந்தோம். அதன் பின்பு நாங்கள் என்ன என்னை படிக்க வேண்டும் ஆசை என்று படிக்க முடியவில்லை. ஆனாலும் அந்த டீ கடை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வேலை, அதாவது தினத்தந்தி பேப்பர் இருக்குது,
ஆமாங்கய்யா.
அதில் வந்து ஒரு மாதத்துக்கு பதிமூன்று ரூபா கிடைக்கும்.
ஓ.
முப்பத்தி ஏழு மூணு பேப்பர் போட வேண்டும்.
ம்.
அந்த பேப்பர் போடுற இடங்கள் இருந்ததுன்னா கர்மகர் காமராஜர், எம்கேடி தியாகராஜ பாகவதர், T R Rajakumari, N S Krishnan, T A Madhuram.
ஓ.
ஆனால் இவரெல்லாம் பேப்பர் போனால் ஆளை பார்க்க முடியாது.
<laughs> ம்.
அதன் பின்பு இறையருளால் எனக்கு திருமணம் ஆச்சது. அதற்கு நமது கர்ம வீரர் காமராஜர் வந்து ஆசீர்வதித்தார்.
ஓ! உங்க திருமணத்துக்கு காமராஜர் வந்து ஐயா வந்திருந்தாங்க.
காமராஜர் வந்து ஆசீர்வதித்தார். அதன் பின்பு எங்கள் வாழ்க்கை வளர்ந்தது. அண்ணாச்சி அவர்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அது கலப்பு திருமணம்.
ஓகே.
ஒரு பிராமின் அவங்க, நாங்கள் நாடார். திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். எங்கள் அம்மா அவர்களிடம் ஆசி பெற்று அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்தார். பின்பு அங்கிருந்து அதிலிருந்து எங்கள் தொழில் வளம் பெற்று வந்து கொண்டு எனக்கு நாலு பெண் குழந்தைகள், ஒரு ஆண்மகன். அண்ணாச்சி அவர்களுக்கு எட்டு குழந்தை மேலே.
ஓ! ரொம்ப ம்.
இப்படி அந்த மழலை செல்வங்கள் நிறைய வந்தது. அது வளர்ந்து வளர்ந்து வந்து வந்துட்டு
இன்னைக்கு அவங்கெல்லாம் உங்க பிசினஸ பார்த்துக்கிறாங்க.
எல்லாம்.
உங்களுக்கு எப்படி இந்த திருக்குறள் மேல, திருவள்ளுவர் மேல மிகப்பெரிய பற்று?
அதாவது ஒன்று தமிழன், தமிழனுக்கு தமிழ்தான் உயிர். தமிழை காப்பாற்றுகிறவர் வள்ளுவர் பெருமான். வள்ளுவர் தந்து உலகுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று நம்ம சொல்லுவோம்.
தமிழ்நாடு.
பின்பு தொழில் வளர்ந்தது. தொழில் வளர்ந்தால் ஒவ்வொரு மனிதனும் தொண்டு செய்ய வேண்டும்.
எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க.
ஆமாம், தொழில் வளர்ந்தது, பிள்ளைகளெல்லாம் பார்த்து கொண்டார்கள்.
ம்.
தொண்டு செய்ய வேண்டும். தொண்டுகள் செய்தால் என்ன செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வள்ளுவர் கையில் பிடித்து கொண்டேன். வள்ளுவரை பிடித்ததும் உலக நாடுகளெல்லாம் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இதுவரை நூற்றி எண்பத்தைந்து வள்ளுவர் சிலைகளை நான் நேரிலே சென்று ஒவ்வொரு நாடுகளையும் வைத்திருக்கின்றேன். எல்லாமே இலவசம்தான்.
ஓகே.
அதை வைத்துக்கொண்டு உலக நாடுகள் இப்பொழுது பிஜேபி என்றாலும் தெரியும், அவர்கள் தமிழ் பற்றாளர்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
ஆமாம், நமது மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர், அவர் கையால் தினத்தந்தி அச்சூடு அவார்டு வாங்கினேன்.
ஓ,
இன்று நூற்றி எண்பத்தைந்து வள்ளுவர் சிலைகளை நாங்கள் உலகம் முழுவதும் கொண்டு சென்று அங்கே முக்கியமான இடங்களை வைத்திருக்கின்றோம்.
Okay.
Africa, America, Australia, London. இப்போ லண்டனில் வைக்க போகிறேன்.
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ஆக்ஸ்போர்டில் வைக்க போகிறீங்கன்னு சொன்னாங்க.
ஆக்ஸ்போர்டில் வைக்க.
ஐயா, இப்போது எங்களுக்கெல்லாம் போரூர்லேருந்து சைதாப்பேட்டு வர்றதுக்குள்ளே முதுகு வலிக்குதுன்றோம், இடுப்பு வலிக்குதுன்றோம். ஆனால் நீங்கள் அறுபது வயது தாண்டி இந்த தொண்டை ஆரம்பிச்சிங்க. இந்த இருபத்தி எட்டு வருஷங்களுக்கு மேலே எப்படி வந்து இவ்வளோ ட்ராவல் பண்ணுறீங்க? எப்படி அப்போ வந்து உங்களை உங்களுடைய அந்த உடல் பலனை வந்து எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க? ஏன்னா எல்லாருக்கும் இந்த வயசில் வந்து வீட்டில் உட்காந்தா போதுன்னு இருக்கும்போது நான் உலகம் முழுக்க திருவள்ளுவரை கொண்டு போய் வைப்பேன்றீங்க. அந்த ட்ராவல் டைமு, அந்த தூங்குற டைம், இதெல்லாம் எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க?
ஒன்று வந்து தமிழ், தமிழை படித்து கொண்டு, இன்னொன்று வள்ளுவர். திருவள்ளுவரை நான் ஏன் எடுத்துக்கொண்டால், அவர் எழுதிய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு வள்ளுவர் பெருமான் எழுதியதும் இருபத்தி ரெண்டு ரெண்டு அடியிலே
ம்
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் அதை இன்னும் சுருக்கி அவர் ஒன்னே முக்கால் அடியில் செய்தார்.
முப்பது குறள்
அவருக்கும் எனக்கும் என்ன தொடர்பு உண்டு? நான் படிக்காதவன், ஆனாலும் என் அம்மாவை இந்த பெற்ற தாய் வைத்திருக்கின்றோம். அவர்கள்தான் எங்களை வளர்த்தார்கள். ரொம்ப துன்பத்திலே எங்களை வளர்த்தார்கள். அதில் வந்த ஒரு குறள் தான், ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன் மகனே சான்றோன் என கேட்ட தாய்.
எனக்கு கேட்டது
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பும்.
ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. இந்த ஒழுக்கம் தான் உங்களை இவ்வளோ தூரம் ஓட வைக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அந்த உத்வேகத்தை உங்களுக்கு கொடுக்கறது அந்த ஒழுக்கம்.
ஆமாம்.
யூஸ்வலாக வந்து இந்த ஏஜில் தூக்கம் வராது இல்லை, நைட்டில் நமக்கு ரொம்ப நேரம் தூக்கம் வராது, இல்லைன்னா ஒரு அன்டைமில் தூக்கம் வரும். அந்த தூக்கம் இல்லாத, ஏன்னா கருணாநிதி அவர்களை சொல்லும்பொழுது சொல்லுவாங்க, அவர் காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு அமைச்சர்களுக்கெல்லாம் கால் பண்ணி இதில் இப்படி நியூஸ் வந்திருக்குதேன்னு கேட்பாருன்னு. ஸோ உங்களுடைய அந்த தூக்கம் இல்லாத ஒரு சமயத்தில் எப்படி நீங்கள் அதை பயனுள்ளதாக மாற்றிக்குவீங்க ஐயா?
தூக்கம் எனக்கு, நான் ப பத்து மணி படுக்க போயிடுவேன்.
படுத்த உடனே தூங்கிடுவேன்.
ரொம்ப நல்லது. ம்.
ஏன்னா
அதற்கு நீங்க நாள் முழுக்க உங்களை அந்த என்கேஜ்டா வச்சுக்கிறதுடைய பலன் அந்த தூக்கம்.
ஆமாம் ஆமாம். அது அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு மற்ற வேலை செய்யணும். ஆஃபீஸ் வரணும், ஆஃபீஸ் வேலை தினமும் வரும்.
தினமும் ஆஃபீஸ்க்கு வரீங்க. ஐயா, நீங்க எப்போது சொல்லும் போது எல்லாம் எல்லா இடங்கள்லையும் உங்களுடைய பிரதரையும் சேர்த்தே சொல்றீங்க, அண்ணாச்சி, எங்க அண்ணாச்சியோட பிள்ளைகள் அப்படின்னு எல்லாரையும் சேர்த்தே சொல்றீங்க இல்லையா? அந்த கூட்டு குடும்பம் தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக இருந்ததா? ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே, நாங்க எல்லாரும் தனித்தனியா நியூக்ளியர் ஃபேமிலியா இருக்கிறோம். ஒரு சேர்ந்து வாழக்கூடிய சூழலே இன்னைக்கு நமக்கு இல்லை. ஆனால் நீங்க ஒரு இடத்துல கூட நீங்கன்னு பேசல, எல்லா இடத்துலயும் எங்க அண்ணாச்சி, எங்க அண்ணாச்சியோட பசங்க அப்படின்னு பேசுறீங்க இல்லையா? இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்ததா?
பலம் அது பலம், ஒரு தைரியம். பிள்ளைகளும் இருக்காங்க, பிள்ளைகளும் எல்லாம் பார்த்து கொள்வார்கள். ஒவ்வொரு மனிதனும் வயது ஆகிக்கொண்டே வருகிறது, வயது நிற்காது. அந்த வயதுக்கு அப்புறம் இந்த தொழிலை அவங்களுக்கு எடுக்க வேண்டும். அதை அதற்கு அவர்கள் இப்பொழுது நன்கு பயிற்சியாகி இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு அவங்களுக்கு அஞ்சு வேறு பிள்ளை பூட்டம் பூட்டி நல்லா
ஓ, பேர பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. ஓ, ம்.
நல்லா அதில் தான் இறைவனுக்கு அதுக்கு நன்றி சொல்லணும்.
உங்களுடைய ஒத்த வயதுல இருக்கிறவங்க ஒரு மிகப்பெரிய அளவில் தன்னுடைய நோயை குறித்து, தன்னுடைய இயலாமையை குறித்து, இல்லை நான் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன் அப்படிலாம் நினச்சி ஒரு பகுதியில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க சக வயதுடையவர்களாக நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? எப்படி அவங்க அவங்கள அவங்களுடைய அந்த சுற்றி இருக்கிற சூழலையும் அவர்களுடைய நேரத்தையும் பயனுள்ளதாக்கிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஐயா?
என்னால் முடியும், முடியும் என்ற நம்பிக்கை வேண்டும். நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றேன். நான் ஒரு புத்தக பெரிய நிறைய எழுதினேன், நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கின்றேன்.
ஓ,
உன்னால் முடியும், என்னால் முடியும், நம்மால் முடியும். ஆக இவங்க எல்லாரும் இணைந்து பண்ணும் பொழுது நாம் எதை நினைத்தோமோ அதை செய்து முடிக்க முடியும். இதே நேரத்தில் விஜிபி சகோதரர்கள் உலகம் முழுவதும் சென்று தொழில் நடத்தினோம். ஆனால் தொழில் நடத்தும் போது அங்கே இருக்கின்ற மக்கள் நம்மில் ஒருவர்.
ஓகே.
அதை நான் பா பாடுவேன். உலகை தமிழால் உயர்த்திடுவோம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளி.
நீங்க சைக்கிள்லயே நாற்பது கிலோமீட்டருக்கு மேல ஒவ்வொரு நாளும் பயணிச்சு முதல் முதல்ல வந்து தவணை முறையில பொருட்களை கொடுத்து அப்படி நீங்க வந்து உங்க தொழில்ல முன்னேறினீங்கய்யா. ஒரு காலகட்டம் வரும்பொழுது இன்னைக்கு வந்து கடைசி வரைக்கும் என் கையை விட்டு எதுவும் போகக்கூடாதுன்னு ஒரு ஒரு சில பெரியவர்கள் நினைக்கும் பொழுது நீங்க எல்லாத்தையும் நான் என் பிள்ளைங்க கிட்ட கொடுத்துட்டு நான் வந்து தொண்டு செய்ய போறேன், அந்த ஒரு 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 காலகட்டத்துல இந்த பணத்துல இருந்து நான் விலகி தொண்டு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு எப்படி நாம நம்மளை கொண்டு வந்துக்கிறதுங்கய்யா?
பணம் பணம் இல்லை என்றாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
கண்டிப்பாங்க.
வயது ஆனவர்கள் ஆனாலும் அவர்கள் பணத்தை வைத்துக் கொள்வோம், அவர்களுக்கு உள்ளது. மற்றதை பிள்ளைகள் கொடுக்கலாம். ஆனால் பணம் இல்லைன்னா யாரும் நம்மளை நினைக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பாங்கய்யா.
அப்படி இருக்குது இந்த காலம்.
ம்.
அது பல பேர் வந்து தந்தை தாயை உடன் வைத்து அவர்களுக்கு என்னென்ன தேவைகளை தேவைகளை செய்கின்றார்கள்.
கண்டிப்பா.
அப்படி செய்தவர்கள் ஆசீர்வாதம் பெற்றவர்கள், இறை அருள் பெற்றவர்கள், அன்பு பெற்றவர்கள். பிள்ளைகள் தான் நம்மளை பாதுகாத்து வருகிறார்கள். நாம் பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவைகளோ அதை செய்ய வேண்டும். அதை செய்யும் பொழுது அவர்கள் அப்பா பேரில் ஒரு அன்பு வருது, ஒரு ஆசை வருது, இவங்களை நல்லா கவனிக்க வேண்டும் எண்ணங்கள் வருது. அந்த எண்ணத்தை தான் எனது அருமையான பிள்ளைகள், என் பிள்ளைகள் அருமை அண்ணாச்சி ஐந்து ஆண் பிள்ளைகள் அவங்களுக்கு.
எப்பயாவது வீட்டில் சொல்லியிருக்காங்களா, சும்மா எதுக்கு இருக்கிற காசு எல்லாத்தையும் தொண்டு தொண்டுன்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வேணுங்கிறத வச்சு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா?
ஆனால் பணம் வரும், எல்லோ எல்லோருக்கும் பணம் வசதியாக இருக்குது. பணம் கொஞ்சம் அதிகம் வந்தால் அதில் இந்த தொண்டு செய்யும். தொண்டு செய்யும் போது நமக்கு மன நிறைவு. அதுவும் தமிழுக்கு நாம் செய்கின்றோம். இந்த தமிழுக்கு நாம் செய்யும் பொழுது நம் உள்ளத்திலே உயர்ந்த ஒரு எண்ணம் வருது.
எந்த உணவு நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்கய்யா இப்போ?
திருநெல்வேலி கிடைக்கும் பருப்பு சாம்பார், சாம்பார்.
ஓ, உங்களுக்கு வந்து இப்போ நமக்கு ஒரு உடல் நல குறைவு வரும்ல, அப்போ எல்லாருக்கும் ஏதோ ஒரு சமயத்தில் நமக்கு வந்து ஒரு காய்ச்சல் வரும், ஒரு தலைவலி வரும். அப்படின்னு இருக்கும் பொழுது நாம் வந்து என்னை சுற்றி இவங்கெல்லாம் என்னை இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும் அந்த மாதிரி ஒரு நினைப்பு இருக்குமா? இல்லை நான் வந்து எல்லாருக்கும் தொல்லை கொடுக்காம நான் என்னால் பார்த்துக்க முடியும் அந்த தைரியம் உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விஷயம் பேசும் பொழுதும் அந்த தைரியம் தான் உங்களை இவ்வளவு தூரம் வந்து உந்தி தள்ளுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்படி உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறீங்க ஐயா?
உடல்நிலை ஒரே ஒரு தடவை இருந்து இப்போ இப்போ எல்லா எல்லாரும் தூக்கிட்டு போச்சு கொரோனா.
கொரோனா.
அது ஒரு ஃபோர் டேஸ் இருந்து நாலு நாளாக ஹாஸ்பிட்டல் போய் நம்ம பேற்று கூட இருந்தான்.
ஓ, ஓகே. ஓ,
சோமாய் வந்துட்டோம்.
நீங்கள் இன்னும் நிறைய தொண்டு பண்ண வேண்டியது இருக்குது, அதனால தான் இறைவன் வந்து உங்களை பாதுகாத்து வச்சிருக்கிறாரு.
ஆமாம்,
அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
உன்னை நேசிப்பது போல் பிறரையும் நேசி. அந்த மாதிரி செய்யும் பொழுது நம் மனதுக்கு ஒரு ஆறுதல், அமைதி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். இதில் மாறுபட்ட கருத்துக்கள் இல்லை. எல்லாவற்றிற்கும் நமக்கு துணை அம்மா. எங்கள் அம்மா, நான் டெய்லி அவர்களை வீட்டில் வைத்து நமஸ்காரம் பண்ணி தான் வருவேன். ஏனென்றால் அவர்கள் பட்ட துன்பங்கள் நாங்கள் நேரில் பார்த்து, துன்பங்கள், துயரங்கள், பிள்ளைகளை நன்றாக வைக்க வேண்டும் என்ற எண்ணங்கள், இதெல்லாம் அவர் உள்ளத்தில் இருந்தது. அதை தான் இன்றும் நாங்கள் கடைபிடித்து வருகின்றோம்.
பெற்றோரின் துயரத்தை பார்க்கிற பிள்ளைகள் நல்லபடியாக வளரும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் மிகப்பெரிய உதாரணங்க ஐயா. உங்களை போன்று நிறைய பேர் இன்னும் இந்த வயசில் வந்து எங்களுக்கெல்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறாங்க. உங்களையெல்லாம் பார்க்கும்பொழுது தான் நாங்கள் நினைப்போம், நீ ஏன்னா நீங்கள் காலையில் ஒரு இடத்துல இருக்கீங்க, மாலை பார்த்தா இன்னொரு நிகழ்ச்சியில் பங்கு கொள்கிறீங்க, ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா பேப்பரில் வந்து இவர் செல்சியஸ் தீவில் இருக்காங்க, மொரீஷியஸ் போயிருக்காங்க, மலேசியா போயிருக்கிறாங்க அப்படிலாம் பார்க்கும் பொழுது எத்தனை தூரம் தங்களை வந்து பார்த்து கொண்டு தன்னை சுற்றி இருக்கின்ற சமுதாயத்துக்கும் செஞ்சுட்டு ஒருத்தரால் வந்து இவ்வளோ இந்த வயதில் ஒரு ஆக்டிவாக இருக்க முடியும் அப்படிங்கிறதே நாங்கள் பார்த்து உங்களிடம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அந்த விஷயம். உங்களுடைய ஞாபகத்திறன், உங்க நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுடைய குடும்பம்னு அந்த கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து சொல்கிற அந்த மாண்பு, பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டியதை செஞ்சிடணும், அதற்கு பிறகு தொண்டு, தமிழ் அப்படின்னு இவ்வளவு விஷயங்களை வந்து அடுத்த சமூகத்துக்கு நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. சாணக்கியாவுக்காக இவ்வளோ நேரம் நீங்கள் எங்களுக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி
இன்னும் நீங்கள் நிறைய ஆண்டுகள் வாழ்ந்து தமிழ் தொண்டு செய்யணும் அப்படின்னு நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம்.
நன்றி.